Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட நம் வாழ்க்கையில் கர்த்தர் கொடுக்கிற சில முடிவுகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எதற்கெல்லாம் ஆண்டவர் முடிவை வைத்திருக்கிறார் அப்படி என்று சொல்லி நாம் தியானிப்போம் என்று சொன்னால், நீதிமொழிகள் எழுதின புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். நம்மளை பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் கர்த்தர் சொல்கிறார், நிச்சயமாகவே அதற்கு முடிவு உண்டு. ஆரம்பம் ஒன்று இருந்தால் முடிவு கண்டிப்பாக இருக்கும். வேதம் சொல்லுகிறது, முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி. எதற்கு முடிவு உண்டு அப்படி என்று சொல்லி நாம் வாசிப்போம் என்றால் வேதத்துல நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டு அதுல ஒரு காரியங்களை இன்னைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்க சொல்லுகிறது, உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இங்கே வேதம் சொல்லுகிறது, உன் சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. நம்முடைய துக்கத்திற்கு ஒரு முடிவு இருக்கு. கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லி இந்த நாளில் நாம் எதை குறித்து நம்ம துக்கத்தோடு கலக்கத்தோடு பிரச்சனைகளோடு அழுது கொண்டு இருக்கிறோமோ அந்த துக்கத்திற்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு முடிவு உண்டு என்று சொல்லி. கர்த்தர் அந்த துக்கத்தை மாற்றி நம் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பார். நம் வாழ்க்கையில இருக்கிற இருளை மாற்றி கர்த்தரே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். வேதத்துல இதற்கு ஆதாரமாய் கூட ஒன்னு நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்துல ஒரு மனுஷனை குறித்து நம்மளால வாசிக்க முடியும். யாபேஸ் என்றதான ஒரு மனுஷன் இருக்கான். அவரை பிறக்கப்படும் போது அவருக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஒன்பதாம் அதிகாரம், யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் தன் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாங்களாம். அவனை பெற்கப்படும் போதே அவனுக்கு என்ன சொல்றான்னா, துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிடுறாங்க. ஆனாலும் தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது அந்த யாபேஸ் செய்த ஒரு விஷயம் என்ன, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும், உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய வாழ்க்கையில் இருந்த துக்கத்தை மாற்றி கர்த்தர் சந்தோஷத்தை கொடுத்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார், பாதுகாப்பை கொடுத்தார். இன்றைக்கு யாபேசுக்கு மாத்திரம் தேவன் அல்ல, இதை கேட்டுக்கொண்டு அவரை நோக்கி பார்க்கிற துக்கத்தோடு இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு முடிவை கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாக முடிவு உண்டு. எதற்குனா நம்முடைய துக்கத்தை மாற்ற, நம் இருளை மாற்ற கர்த்தர் இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில உன் துக்கத்திற்கு ஒரு முடிவு உண்டு. கர்த்தர் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கத்தை மாற்றி கர்த்தர் சந்தோஷத்தை கொடுப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.